நாங்கள் ஸ்ட்ரக்சர்ல முதலாவது கேள்விக்கு வருவோம். உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு பாடசாலை ஆய்வுக்கூடத்தில் இருக்கும் ஒழுங்கமைப்பை பயன்படுத்தி ஒரு சிறிய கண்ணாடி அடைப்பானின் நிறை டபிள்யூவையும் அதிலிருந்து ஒரு திரவத்தின் தொடர்பு அடர்த்தியையும் துணியுமாறு நீங்கள் கேட்கப்பட்டுள்ளீர்கள். ஸோ இப்போ எங்களுக்கு இப்படி ஒரு படம் ஒன்று தந்திருக்கு. ஸோ முதலாவது கேள்வி என்ன வைக்கணும்னா, உருவில் உள்ள எக்ஸ், Y ஆகியவற்றினால் வகை குறிக்கப்படும் உருப்படிகளை குறிப்பிடுக. இங்க வந்து எக்ஸால பார்த்தோம்னா ஒரு வரதற்பல தான் இங்க போட்டிருக்கு. இந்த ப்ராக்டிகல் என்னத்துக்கு ஆண்டன்னு உங்களுக்கு தெரியும் முதலே. ஸோ அண்ட் இதுல ஒரு வெள்ளை தாள் வச்சு தான் இந்த ப்ராக்டிகல் செய்யறாங்க. ஸோ எக்ஸ் சொல்லியிருக்கிறது இங்க வேதற்பலகை, மற்றது ஒய்ன்னு சொல்லியிருக்கிறது இங்க ஒரு வெள்ளைத்தாள். டீல முதலாவது இருக்கிறோம். கப்பிகள் உராய்வற்றனவா என்பனை நீங்கள் எங்கனும் சோதிப்பீர். இங்க வந்து கப்பி இந்த ப்ராக்டிகலுக்கு வந்து உராய்வு இல்லாம இருக்கும். ஸோ அப்படி உராய்வு இருக்குதுண்டா அது இப்போ இருக்கா இரண்டு எப்படி செக் பண்ணா, ஃபர்ஸ்ட் நாங்கள் ஒரு அந்த நிற டபுள்ஜி வந்து இழுத்து பார்ப்போம். இழுத்து போட்டு கையை விட்டோம்னா திருப்பி அது பழைய இடத்துக்கே போகுதுண்டா உராய்வு இல்லைன்னு நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ நாங்கள் விடை எழுதிக்க அந்த டபுள் ஜி நிறைய கீழே இழுத்து விடும்போது அது மீண்டும் பழைய நிலை செல்வதை உறுதிப்படுத்த முடியும்னு சொன்னோம்னா சரி. அடுத்த ரெண்டாவது கேள்விக்கு வந்தோம்னா, உராய்வு இருப்பின் அதனை எங்கனம் இழிவாக்கு. இப்போ உராய்வு இருந்துச்சுன்னா அந்த கப்பிக்கான மேற்பரப்பின் தொடுகையை வந்து ஒப்பமாக தோணும். ஸோ அதுக்கு நாங்கள் வந்து ஒரு இந்த ரெண்டு மேற்பரப்பு முடியல கப்பிகளுக்கு இடையே மசகெண்ணெய் விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அடுத்த சீல முதலாவது கேள்விக்கு வந்தோம்னா, PQ எனும் அறிந்த நிறைகளும் நிறை டபுள்ஜியுடைய கண்ணாடி அடைப்பானும் உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு லேசான இலைகளை பயன்படுத்தி தொங்கவிடப்பட்டுள்ளன. ஸோ இலை வந்து லேசானு சொல்லிக்கிறாங்க. அண்ட் நீங்கள் உரிய இலைகளின் அமைவை எங்கனும் சரியாக வகை குறிப்பீர். இப்போ அந்த இலை இருக்குன்னா இலையை என்னென்னு நாங்கள் வகை குறிக்க போறோம். ஸோ அதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும், ஒரு மூலமட்டத்தை வந்து ஒரு பலகைக்கு செங்குத்தை வச்சுக்கொண்டு ஸோ அதுல இருந்து இந்த இலையின ரெண்டு புள்ளி, ஏன்னா ஒரு இலை வந்து ஒரு நேர்கூட இருக்க இந்த ரெண்டு புள்ளியை வகை குறிப்பதன் மூலம் தான் நாங்கள் வந்து இலையை வகை குறிக்கலாம். ஸோ ரெண்டு புள்ளியை வகை குறிக்க அந்த ரெண்டு புள்ளிக்கு விடப்பட்ட தூரம் வந்து ஆக குறைஞ்சது வந்து ஒரு 5 சென்டிமீட்டர் இருக்கும்னு சொல்லிடலாம். அது ஆக கிட்டே இருந்தால் அதுக்கான வலு வீதத்தை உங்களை குறைச்சு கொள்ளலாம் இருக்கும். ஸோ நான் மினிமம் ஒரு 5 சென்டிமீட்டருக்கு அப்பால் இருக்கிற மாதிரி நீங்கள் வகை குறிச்ச மட்டும் சரியா இருக்கும். ஒரு உகந்த அளவிடையை பயன்படுத்தி இணையரத்தை அமைத்த பின்னர் நீங்கள் நிறைய டபுள்ஜிவை எங்கனம் துணிவு. ஸோ இணையரத்தை அமைச்ச அப்புறம் அந்த ரெண்டு விசையினையும் விலையெல்லாம் டபுள்ஜியா இருக்க போகுது. ஸோ அப்போ அங்கே இணையரத்தின விலையெல்லாம் அங்கே மூளை விட்டம் இருக்க போகுது. அப்போ நாங்கள் மூளை விட்டத்தின் நீளத்தை அளந்து ஸோ அதுலேருந்து நாங்கள் என்ன அளவிடை யூஸ் பண்ணாங்களோ அதுலேருந்து நிறைய கண்டுகொள்ளலாம். அடுத்தது டில முதலாவது திரவத்தின் தொடர்பு அடர்த்தியை துணிவதற்கு நீங்கள் இப்போது அந்த ஒழுங்கமைப்பு பயன்படுத்தப்படுகிறது. இரு முகவைகள் நீர் கம திரவம் ஆகியன தரப்பட்டுள்ளன. நீரில் அல்லது திரவத்தில் அடைப்பானின் தோற்ற நிறையை துணிவதற்கு நீங்கள் பின்பற்றும் பரிசோதனை படிமுறைகள் எழுதுக. ஸோ இங்க வந்து திரவத்தின் தொடர்பு அடர்த்தியை துணிய போறோம். ஸோ அதுக்கு வந்து ரெண்டு முகவையில் ஒன்று நீர் கொண்ட முகமையும் திரவம் கொண்ட முகவையும் தந்திருக்கு. ஸோ திரவத்தின் தொடர்படுத்தி இருந்தால் இங்கே என்னென்னு செயல் கேட்டுக்கு. ஸோ முதலாவது வந்து அந்த தோட்ட நிறை எங்கன்னு துணின்னு கேட்டுக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், அந்த நீருக்கு வந்து இல்லாட்டி திரவத்துக்கு ரெண்டுல ஏதோ ஒன்றுலாம் தோட்ட நிறை எப்படி கரண்டு கேட்டுருக்கு. ஸோ நீர் இல்லாட்டி திரவத்துல வந்து அந்த அடைப்பான் வந்து முழுமையாக அமர்த்தி போட்டு அதுக்கு வந்து நாங்கள் ஒரு இணைவரத்தை வரைஞ்சோம்னா அந்த மூளை விட்டம் வந்து இப்போ இருக்கிற தோட்ட நிறை எங்களுக்கு தரப்போகுது. அடுத்தது மேற்குறித்த அளவீடுகளில் இருந்து இனங்காண வேண்டிய அடைப்பானின் இரு தோற்ற நிறைகளும் யாவை? ஸோ அடைப்பான் இரு தோற்ற நிறைனா ஒன்று திரவத்தில் ஒரு தோற்ற நிறை, மற்றது நீர்ல தோற்ற நிறை. நாங்கள் நீர்ல தோற்ற நிறைய வந்து நாங்கள் WG1, திரவத்தில் தோற்ற நிறைய நாங்கள் WG2 வைக்கிறோம்.
அடுத்தது மூன்றாவது கேள்வி, அடைப்பானின் தோற்ற நிறை குறைவதற்கான இரு கோவைகளை W, W1, W2 ஆகியவற்றை எழுதுக. W1 W2 எங்களுக்கு என்ன தெரியும்? ஏன்னா நீரிலையும் ஒன்று திரவத்திலையுமான தோற்றங்கள். ஸோ அங்கே நீர்ல வந்து தோற்றம் எவ்வளவு குறைஞ்சிருக்கண்டா உண்மையான நிறை W, ஆனால் இப்போ எங்களுக்கு தோற்ற W1 தெரியுதுண்டா. ஸோ தோற்ற நிறை குறைஞ்சது வந்து W minus W. அதே மாதிரி திரவத்துல அது திரவத்துல அது உண்மையான நிறை W, ஆனால் திரவத்துல தோற்றம் நாங்கள் W1 மேலே சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ இங்க தோற்றம் எவ்வளவு குறைஞ்சிருக்குண்டா W minus W2. அடுத்தது இதிலிருந்து மேலே D3 நீங்கள் தந்துள்ள விடைகளை பயன்படுத்தி திரவத்தின் தொடர்படுத்தியைக்கான ஒரு கோவையை எழுதுக. ஸோ திரவத்தின் தொடர்படுத்தினா இப்போ ஒன்று தொடர்படுத்தி கதைக்கிறோம்னா நீர் சர்வதான் கதைப்போம். இப்போ நீரின் ஒரு குறித்த அளவு திரவத்துக்கு அதே கனளவு உள்ள இன்னொரு திரவத்தின நீக்குமான வீதம் தான் தொடர்படுத்து. ஸோ இப்போ வந்து நாங்கள் W minus W2 W minus W சொல்லுவோம். அதே என்னென்னா இப்போ வந்து W minus W சொன்னது தோட்டனை குறைஞ்சிருக்கு. அதாவது ஒரு குறித்த அளவு அந்த திரவத்தின் நிறை தான் அந்த தோட்டனை குறைஞ்சதுக்கான காரணம் மேலுதப்ப வழங்கப்பட்டு. ஸோ W minus W சொல்றது அந்த நீரின் ஒரு குறித்த கனளவு, அதாவது அந்த நாங்கள் போட்ட அடைப்பான கனளவுக்கு சமனான கனளவு உள்ள திரவத்தின நிறை, நீரின நிறை. இப்ப நாங்க W minus W2ன்றது அதே அந்த அடைப்பான கனளவு உள்ள திரவத்தின கனளவு அந்த அடைப்பான கனளவுக்கு சமனா இருக்கு. அதே மாதிரி கனளவுக்கு சமனா இருக்கு திரவத்தின் நிறை. ஸோ அந்த திரவத்தின் நிறையும் அந்த நீரின் நிறையும் சமனான கனளவு. ஸோ ரெண்டுக்குமான வீதம் தான் தொடர்படுத்தி இங்க தரப்போகுது. ஸோ அப்போ W minus W2 W minus W1 இருக்க போகுது. அடுத்தது திரவத்தின தொடர்படுத்தியின் பெருமானத்தை பாதிக்கும் மேலே D1 குறிப்பிட்ட பரிசோதனை நடைமுறையில் ஏற்படத்தக்க ஒரு வலுவை எழுதுக. ஸோ நாங்கள் இங்கே வந்து தொடர்படுத்தி துணியைக்கு என்ன வலு ஏற்படான்னு கேட்டிருக்கோம். ஸோ இங்கே வந்து அந்த அடைப்பானோட வந்து வலிக்குமிழி வந்து ஒட்டி இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு கனளவு சேர்த்து இடம்பெறுது. ஸோ இப்போ வந்து நாங்கள் எடுத்த ரெண்டு கனளவும் வந்து சமனா இருக்காது. குறித்த கனளவு நீருக்கும் அதே கனளவு சமனான திரவத்தின வீதம் தான் தொடர்படுத்து. ஸோ இப்போ இந்த வலிக்குமிழி அதில் ஒட்டி இருந்துச்சுன்னா அங்கே அந்த கனளவு வந்து சரியா இருக்காது. ஸோ அங்கே வந்து தொடர்படத்தில் வந்து வலு வர வாய்ப்பு இருக்கு. ஸோ அதே மாதிரி அடைப்பான் வந்து முகவேண்ட அடியில் அடி பக்கச்சுவரை தொடு. ஸோ அடிப்பகுதி தொட்டுச்சுன்னா அப்புறம் அந்த கீழ் மேற்பரப்புல இருந்து ஒரு மரதாக்கம் வரலாம். ஸோ அது வந்து எங்களுக்கான மேலுதப்பு வந்து சரி, அதாவது நீரின் நிறைக்கு சம இருக்கும்னு உறுதியாக சொல்லிடலாம். ரெண்டாவது ஸ்ட்ரக்சருக்கு வருவோம். கலவை முறையை பயன்படுத்தி நீரின் ஆவியாக்கல் தன்முறை வெப்பத்தை துணியுமாறு நீங்கள் கேட்கப்பட்டுள்ளது. உருவில் கொதிநீராவியை பிறப்பிப்பதற்கு ஆய்வுக்கூடத்தில் பயன்படுத்தப்படும் செப்பு கொதிகலன் காட்டப்பட்டுள்ளது. கொதிநீராவியை வெளியே எடுப்பதற்கு ரப்பர் குழாய் பி பயன்படுத்தப்படுகிறது. அத்துடன் ஒரு காவலிட்ட செப்பு கலோரிமானியும் ஒரு செப்பு கலக்கியும் வழங்கப்பட்டுள்ளன. ஸோ இங்க செப்பு கலோரிமானி காவலிட்டு வழங்கப்பட்டிருக்கு, அதே மாதிரி ஒரு செப்பு கலக்கியும் வழங்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு கொதிநீராவி ஒரு புறப்பாக்கி தொகுதி எங்களுக்கு தந்திருக்கு. நாங்க முதலாவது கேள்விக்கு வருவோம். கொதிகலத்தில் உள்ள நீர்மட்டம் போதிய தன்றனின் குழாய் ஏயை பயன்படுத்தி அதனை எங்கனம் இனங்காண்பீர். ஸோ அங்க வந்து ஏக்களை வந்து கொதிநீராவி எங்களுக்கு வெளியிலே வரக்கூடாது. அங்க வந்து நாங்க ஏ வந்து அந்த நீர் திரவத்துக்குள்ள அமர்த்தி வச்சிருப்போம். ஸோ இப்போ வந்து அது இந்த மட்டம் போதாம இருந்துச்சுன்னா இப்போ எங்களுக்கு ஏ கிளாலயம் வந்து கொதிநீராவி வெளியில வரப்போகுது. ஸோ அதனால இங்க என்ன இனங்காண்போம்னா வெப்பமாக்கலின் போது ஏயினூடாக கொதிநீராவி வெளியில வந்துச்சுன்னா அங்க இருக்கிற நீர் மட்டம் போதாம இருக்க போகுது. அடுத்த ரெண்டாவது கேள்விக்கு வந்தோம்னா மேலே ஏ ஒன்றிலுள்ள வலுவை திருத்திய பின்னர் கொதிகலத்தில் கொதிநீராவி பிறப்பிக்கப்படுகிறது. ஸோ கொதிநீராவியை வெளியே எடுக்கும் ரப்பர் குழாய் தடைப்பட்டிருப்பின் அதனை எங்கனம் இனங்காண்போம். இப்ப வந்து நாங்க எல்லாம் அந்த ஏழோட சொன்ன இந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி செய்து போட்டு இப்ப திருப்பி வெப்பமாக்கும் போது அங்க வந்து கொதிநீராவி வரப்போகுது. இப்ப என்னண்டாவும் பி அந்த மெட்ட குழாய் வந்து ரப்பர் குழாய் வந்து தடைப்பட்டிருக்கான். ஸோ தடைப்பட்டுச்சுன்னா அதுக்கு ரெண்டு வே இருக்கும். ஒன்று ஏ குழால போகலாம், பி குழால. ஏ வந்து திரவத்துக்கு அமர்த்தி இருக்கபடியால் அது பி குழால போகும். ஸோ இப்போ அதுவும் தடைப்பட்டுச்சுன்னா திரும்ப என்ன செய்ய போகுது, ஏ குழால தான் திரும்பவும் கொதிநீராவி வெளியில வரப்போகுது. ஸோ அதுல இருந்து நாங்க என்னன்னு சொல்லலாம்னா ரப்பர் குழாய் தடைப்பட்டுருக்கேன்னா அங்க வெப்பமாகும் போது ஏயினூடாகத்தான் அங்க நீர் வரப்போகுது. அடுத்தது இப்பரிசோதனையில் குழாய் பியிலிருந்து வெளியே வரும் கொதிநீராவியை நேரடியாக நீருடன் கலத்தல் சரியென்று. முதலாவது கேள்வி அதற்குரிய காரணம். ஸோ இங்க பியில வந்து கொதிநீராவி வெளியில வருதுன்னா அதை நேராவே அங்க கலக்கிறது சரியில்லை. ஏனென்றா அங்க வெளியில வரைக்கும் வந்து அது திரும்பி அதுக்குள்ளேயும் கொஞ்சம் ஒடுங்கின திரவம் சேர்ந்து வர வாய்ப்பு இருக்கு. அது மேல போயினா கூட அந்த குழாயினோட வரைக்கும் ஒடுங்கின திரவம் சேர்ந்து வரப்போகுது. ஸோ அதனால அப்ப இங்க கொதிநீராவியோட வந்து ஒடுங்கிய திரவம் வந்து வரலாம். அதனாலதான் நான் இங்க வந்து அப்படி நேரடியாக நீரோட சேர்க்கிறது இல்லை. அடுத்து ரெண்டாவது வந்து இதனை எங்க திருத்தி ரெண்டு கேட்டுருக்கு. ஸோ அந்த பிரச்சனையை நாங்கள் எங்க செய்யணும்னா அதோட கொதிநீராவி பொரிய போட்டோம்னா சரி, இந்த ரப்பர் குழாயில வந்து கொதிநீராவி பொரிய போட்டு அப்புறம் அதுல இருந்து தூய் அதாவது முழுவதுமே நீராவியை பெற்றுக்கொள்ளலாம். ஒடுங்கிய திரவத்தை நாங்கள் அப்புறம் அதுல இருந்து வெளியேற்றிக் கொள்ளலாம். இப்பரிசோதனைக்காக உங்களுக்கு தேவைப்படும் ஏனைய இரு அளவீட்டு உபகரணங்கள் யாவைன்னு கேட்டு இந்த தொடர்ந்து இந்த பரிசோதனைக்கு எங்களுக்கு வெப்ப மணி தேவைப்பட போகுது. அதே நேரம் வந்து எங்களுக்கு ஒரு தராசு, முச்சட்ட தராசு, ரசாயன தராசு, ஸோ ஏதோ ஒன்று நாங்கள் போட்டோம்னா சரி, ஏன்னா அங்கே திணி வளர்க்க வேண்டிய தேவையும் வரப்போகுது எங்களுக்கு. அடுத்தது மேலே B2 குறிப்பிட்ட திருத்தத்தை செய்த பின்னர் நீங்கள் கலோரிமானியில் உள்ள நீரினுள்ளே கொதிநீராவியை அனுப்புகிறீர்கள். கொதிநீராவி அனுப்பப்படும் கண்ணாடி குழாயின் முனையை நீங்கள் எங்கனும் சரியாக வைப்பீர்கள். சரியான நடைமுறைகள் கோடு இருக்குன்னு போட்டிருக்கு. ஸோ இங்க வந்து என்னென்று அந்த கொதிநீராவி பொறிக்கிறது வைக்கப்படுறன்னு கேட்டு, ஒன்று நீர்மட்டத்துக்கு சற்று மேலே, மற்றது நீர்மட்டத்தை தொட்டுக்கொண்டு, மற்றது நீர்மட்டத்துக்கு கீழே. இங்க நாங்க இதை ஜூஸ் பண்ணதுக்கு காரணமே வந்து அந்த ஒடுங்கிய நீரும் வந்து கொதி நீராவியோட சேர்ந்து கலக்கூட நடக்கிறதா. ஸோ அப்ப அப்படி இருந்தோம்னா நாங்கள் கொதி நீர்மட்டத்தை சற்று மேலே வச்ச மட்டும் தான் நாங்கள் நீராவியை மட்டும் பெற்றுக்கொள்ளலாம். நீர்மட்டத்தை தொட்டுக்கொண்டோ இல்லாட்டி நீர்மட்டத்துக்கு கீழே போனோம்னா அங்க நீரும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நாங்க வந்து அந்த ஒடுங்கிய நீர் வந்து அதோட சேர்ந்து போகக்கூடாதுன்னா நாங்க நீர்மட்டத்துக்கு சற்று மேலே தான் வைக்கணும். அடுத்தது பரிசோதனையில் நீங்கள் எடுப்பதற்கு எதிர்பார்க்கும் வெப்பநிலை அளவீடுகள் யாவை? அளவீடுகளை முறையே தருக. ஸோ நாங்கள் இந்த என்னென்ன வெப்பநிலை, அதாவது வெப்பநிலை சம்பந்தமா அளக்க வேண்டிய அளவீடு வந்து முதல்ல நாங்கள் தீட்டா 1, தீட்டா 2, தீட்டா 3 மூண்டை சொல்றோம். அந்த தீட்டா 1 என்னண்டாவும் முதல்ல வந்து கொதிநீராவியின் வெப்பநிலை. ஸோ அந்த கொதிநீராவி வந்து கொதிச்சு கொண்டு நிற்கிற அந்த வெப்பநிலை அளப்போம். ஸோ அதே மாதிரி அடுத்து எங்களோட கலோரி மாடி நீர் தொகுதி அந்த அதுண்ட ஆரம்ப வெப்பநிலை அளப்போம். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு தொகுதி, அதாவது கொதிநீராவி கொண்டு இதுக்கு விட்டதுக்கு அப்புறம் அதை அடையிற உயர் வெப்பநிலைன்னு சொல்லுவோம். இங்க உயர் வெப்பநிலை வேர்ட் தான் இங்க முக்கியமா இருக்க போது. ஏன்னா தொடர்ந்து சுழலோட வெப்பநிலை கூட போறபடியால போய் போய் ஏதோ ஒரு உயர் வெப்பநிலைக்கு அடைஞ்சிட்டு தீட்டா 1 தீட்டா 3 உயர் வெப்பநிலை அடைஞ்சிட்டு திருப்பி பழைய மாதிரி வெப்பநிலை குறைய தான் போகுது. ஸோ அதனால இங்க உயர் வெப்பநிலைன்னு சொல்லாட்டி அந்த வெப்பநிலை வந்து பிள்ளையா இருக்க போகுது.
அங்கே இப்போ எஃப்ல முதலாக எழுக்கிறோம். மேற்குறித்த வெப்பநிலை அளவீடுகளுக்கு மேலதிகமாக இப்பரிசோதனை நீங்கள் எடுக்கும் ஏனைய அளவீடுகள் ஜாவை என்று கேட்டிருக்கு. அவ்வளவீடுகளை முறையே தருகன்னு சொல்லி கேட்டு. ஸோ முதல்ல வந்து நாங்கள் வந்து வெப்பநிலை அளவீடு தான் இப்போ அளந்துட்டோம். ஆனால் நாங்கள் மேலே சொன்னாங்க எங்களுக்கு வெப்பமானியின் தேவை ஒரு முச்சட்டத்தை ரச ஒரு ரசாயனத்தை ரச தேவைன்னு நாங்கள் சொல்லிட்டோம். ஸோ இப்போ வெப்பநிலை அளவு எடுத்துட்டோம்னா எங்களுக்கு மேலதிகமாக என்ன தேவைன்னா திணிவு சமதான் அளவீடு. இங்கே வந்து வெற்று கலோரி மணி கலக்கின திணிவு நாங்கள் முதல்ல எம் அளக்க போகிறோம். அப்புறம் நாங்கள் திணிவு எம் வைக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நாங்கள் திரவத்தை விட்டதுக்கு அப்புறமா இருக்கிற தொகுதியின் திணிவு M2 எடுக்கிறோம். அடுத்த மூன்றாவது வந்து நாங்கள் கொதிநிலை தான் கடைசி அதுக்கு ஆட் பண்ண போகிறோம். ஸோ கொதிநிலை ஆட் பண்ண அப்புறம் இருக்கிற திணி வந்து கடைசியாக இருக்கிற இறுதி தொகுதியின் திணி வந்து நாங்கள் M3 அளக்கிறோம். இப்போ ரெண்டாவது கிளீன் எடுக்கணும்னா செம்மினது நீரினதும் தன்ப முறையே CC, CW எனின் நீரின் ஆவியாக்களின் தன்மறை வெப்பம் எல்லை துணிவதற்கு ஒரு கோவையை மேலே ஈயிலும் எஃப்லும் குறிப்பிட்ட குறியீடுகளில் எழுதுக. சுற்றாடல் உடனான வெப்ப பரிமாற்றம் நடைபெறதில்லைன்னு கொள்க. இப்ப சுற்றாடலுக்கான வெப்ப பரிமாற்றம் இல்லையேண்டா அப்ப அது நீராவி வந்து திரவமா மாறி அதுக்கப்புறம் இது உயர் வெப்பநிலைக்கு வரை மட்டும் இழந்த வெப்பம் வந்து இங்க தீட்டா 2ல இருந்து தீட்டா 3 எங்கட வெற்று கலர் மணி நீர் தொகுதியின் துணி வந்து தீட்டா 2ல இருந்து தீட்டா 3 போக மட்டும் பெற்ற வெப்பத்துக்கு சமனா இருக்க போகுது. ஏனெண்டா சுற்றாடலான வெப்ப பரிமாற்றம் இல்லையான்னு சொல்லி. ஸோ அப்ப இப்போ வந்து நாங்க பெற்ற வெப்பம் வந்து அவர் இழந்த வெப்பத்துக்கு சமனா இருக்க போகுது. இவர் பெற்ற வெப்பம் யாருன்னு பார்த்தோம்னா இப்ப திரவத்தின துணி வந்து M2 - M1 என்று அவற்றை தன்வெப்ப அளவு CW. அது மாதிரி அந்த கலக்கி கலோரி மண்ட துணி வந்து M1 அவற்றை வெப்ப தன்வெப்ப வந்து CC. So அது பிளஸ் அதுக்கான வெப்பநிலை வித்தியாசம் என்னன்னா தீட்டா 2ல இருந்து தீட்டா 3 என்ற வெப்பநிலை போகுது. ஸோ அப்போ அவ்வளோ இது பெற்ற வெப்பமா இருக்க போகுது. இது சுற்றாடல் வெப்ப நடைபெற சொன்னபடியால இது வந்து அது இழந்த வெப்பத்துக்கு சமனா இருக்குன்னு நாங்கள் நேராக போடலாம். ஸோ இழந்த வெப்பம் வந்து அந்த கொதினாவின துணி வந்து M3 - M2, ஏன்னா கடைசியா M3 துணி இருக்குது நீராவி ஆட் பண்ணது பிறகு அதுக்கு மேலே M2 இருந்தபடியால M3 - M2 அவற்றை துணி உண்டு. அவர் வந்து ஆவியா மாறைக்கு வந்து இழந்த வெப்பம் வந்து M3 - M2 L plus ஒரு தீட்டா 1 டெம்பரேச்சர்ல இருந்து தீட்டா 3 டெம்பரேச்சர் இருந்து வெப்பநிலைக்கு கீழே இழிவாக இறங்கி கொண்டு வர. ஸோ அப்பைக்கு வந்து அவற்றை துணி M3 - M2 உண்டு அவற்றை நீரிண்ட அது நீரா மாறிடும். அப்ப நீரிண்ட தன்மைக்குள்ள CW into அந்த வெப்பநிலை வித்தியாசம் தீட்டா 1 - தீட்டா 3. ஸோ இந்த கோவையில் நம்ம சரி. அடுத்தது சுற்றாடலுடன் வெப்ப பரிமாற்றம் நடைபெறுகின்றமையால் ஏற்படும் வலுவை இழிவளவாக்குவதற்கு இப்பரிசோதனை நீங்கள் எடுத்தும் முற்காப்பு யாண்டு கேட்டுக்கு. இங்க வந்து சுழல வெப்ப பரிமாற்றம் இடம்பெறத்தான் போகுது. ஸோ அதை நாங்கள் இல்லைனா பண்ணணும்னா இங்க என்ன ஒரு முற்காப்பு நடைன்னு கேட்டுக்கு. இப்போ நாங்கள் வந்து ரூம் டெம்பரேச்சர் எங்களுக்கு நார்மலாக தெரியும். ஸோ இப்போ நாங்கள் எடுக்க போகிற ஆரம்ப வெப்பநிலை தீட்டா 1 வந்து இது ஒரு நம்ம ரூம் டெம்பரேச்சரோட குறித்த குறைவாக எடுத்தோம்னா குறைவாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் நீராவியை தொடர்ந்து ஆட் பண்ணி கொண்டு போய் நாங்கள் எடுக்க போகிற கடைசி உயர் வெப்பநிலை வந்து நாங்கள் ரூம் டெம்பரேச்சரோட எவ்வளோ குறைவாக எடுத்தோமோ அதே அளவு கூட எடுத்தோம்னா சரி. அப்பைக்கு வந்து அந்த வெப்பநிலை வித்தியாசம் முன்னும் பின்னும் சமன், அந்த வெப்பநிலை வித்தியாசம் சமனா இருக்கபடியால முதல் வந்து இழந்த வெப்பம் பெற்ற வெப்பம் அண்ணளவை நாங்கள் சமன் என்று எடுத்துக்கொள்றோம். ஸோ அதனால தான் நாங்கள் சுற்றாடலுக்கான வெப்ப பரிமாற்றத்தில் ஏற்படுற வலிவை இழிவாக்குறதுக்கு இந்த முறையை மேற்கொள்றோம். ஸோ அங்கே எழுதக்க வந்து நீரின தொடக்க புள்ளி வந்து குறித்த பாகை வந்து அரை வெப்பநிலையும் குறைவாக எடுப்பதோடு கடைசி இறுதி வெப்பநிலை வந்து இறுதி உயர் வெப்பநிலையை எவ்வளவு பாகைகள் ஆரம்பத்தில் குறைவாக எடுத்தோமோ அதே அளவு அரை வெப்பநிலை உயர்வாக எடுத்தோம்னா சரி. அப்படி இல்லைன்னா ஓகே.
நாங்கள் ஸ்ட்ரக்சர்ல மூன்றாவது எழுக்கிறோம். வளியில் ஒளியின் கதி வியை துணிவதற்கு பாடசாலை ஆய்வுக்கூடத்தில் பயன்படுத்தப்படும் வழக்கமான பரிசோதனை ஒழுங்கமைப்பு உருவில் காட்டப்பட்டுள்ளது. இவ்வொழுங்கமைப்பில் இரு முனைகளிலும் திறந்த ஒரு கண்ணாடி குழாய், நீர் நிரம்பிய ஓர் உயரமான கண்ணாடி சாடி, ஓர் இசைக்கவை தொகுதி ஆகியன அடங்கியுள்ளன. வளியில் ஒளியின் கதியை துணிவதற்கு பரிவு முறை இங்கு பயன்படுத்தப்படுது. முதலாவது கேள்வி என்னன்னா, இந்த பரிசோதனை செய்வதற்கு தேவையான ஏனைய அளவீட்டு உபகரணம் யாதுன்னு கேட்டிருக்கு. இந்த பரிசோதனை செய்வது இங்க வந்து ஒரு நின்ற அலை உருவாக்குவது. அந்த நின்ற அலை மூலம் அந்த குழாயின் வெளிநீளத்தை அளக்கிறது மூலம் இந்த அலைநீளத்தை அளந்து கொள்ளலாம். ஸோ அதில் நீளத்தை அளக்கிறதுக்கு எங்களுக்கு இங்க மீட்டர் கோல் தேவைப்பட போது. அப்ப இங்க ஏனைய அளவீட்டு உபகரணமா மீட்டர் கோல் இருக்க போகுது. கேள்வி, பின்வரும் பூரணமற்ற கூட்டில் உள்ள வெற்றிடத்தை உகந்த சொல்லை பயன்படுத்தி நிரப்புக. முதலாம் இரண்டாம் ஒரு பொருள் வேறொரு பொருளின் மீடுடன் அதிரும் போது முதலாம் பொருள் இரண்டாம் பொருளும் பரிவிடுவது. ஒரு பரிவு நடக்கணுமெண்டா ஒரு பொருள் வந்து தன்னுடைய சொந்த மீடுடன் இயல்பான மீடுடனோட அதிர்ந்து சென்றா மட்டும்தான் இன்னொரு பொருளோட பரிவுக்குட்படும். ஸோ இங்க பொருளின் இயற்கை மீடுடன் இல்லாட்டி இயல்பான மீடுடன் இல்லாட்டி சொந்த மீடுடன் சொன்னோம்னா சரி. அடுத்த சி கேள்வி, சீல முதலாவது பரிவின் போது குழாயில் எவ்வகை அலை உண்டாகிறது சரியான விடயங்கள் கோடுக. இங்கு பரிவு நடக்க இங்க ஒரு ஒளி அலை கடத்தப்படுறபடியே நெட்டாங்கலையா இருக்க போது சேம் டைம் இங்க வந்து படுகலையும் தெறிப்பலையும் ஒன்றோட ஒன்று மேற்பொருந்தி நின்ற அலை தான் உருவாக போகுது. இங்க விருத்தி அலை உருவாகல. ஸோ அதனால இங்க ஒன்று நெட்டாங்கலையா குறுக்கலையான்றதுல நெட்டாங்கலை விடையா இருக்க போகுது. அண்ட் விருத்தி அலையா நிலையான அலையாண்டு கட்டோம்னா அது எங்களுக்கு நிலையான அலையா இருக்க போகுது. அடுத்த ரெண்டாவது கேள்வி, மேலே ஜீர் ஒன்றில் தெரிந்தெடுத்த அலை எங்கனம் உண்டாகின்றன கூறு. சி ஒன்றுல வந்து தெரிந்தெடுத்தது, அதாவது நெட்டாங்கலை நிலையான அலை எப்படி வந்து கேட்கணும். இங்க வந்து எங்களுக்கு நாங்க அனுப்புற இசைக்கையிலிருந்து போற அலையும் அதே நேரம் நீர்மேப்பிலிருந்து பட்டு தெறிப்படைஞ்சு வர அலையும் ஒன்றோட மேற்பறந்ததால் தான் இந்த அலை உருவாகுது. அடுத்த டி கேள்வி, குழாயின் முதலாம் அதிர்வு வகைக்கு உரிய பரிவு நீளத்தை செம்மையாக பெறுவதற்கு நீங்கள் பின்பற்றும் பரிசோதனை நடைமுறையை படிமுறைகளாக குறிப்பிடு. அதாவது இங்க வந்து முதலாவது அதிர்வு தான் பெறணும். ஸோ நாம் பெறப்பட அதிர்வு வந்து முதலாவது அதிர்வு என்றதால அங்க வந்து குழாய் வந்து நீரோட முட்டை அமர்ந்திருக்கணும், நீர் மட்டத்தோட ஃபுல்லா அமர்த்தி வச்சுக்கொண்டு அதுக்கப்புறம் இசைக்கவியை அந்த நீர் மேற்பரப்புக்கு அண்மையில பிடிச்சு அதிர செய்து கொண்டு எங்களுக்கு முதன் முதலா உயர்ந்த ஒலி கேட்கும், அதாவது உயர்ந்த உரத்த சத்தமிட்டு உயர்ந்த ஒலி கேட்கும் வரைக்கும் எங்களை வழிநில நீளத்தை வந்து மேல் நோக்கி அதை குழாயை மேல் நோக்கி கொண்டு வந்தோம்னா சரி. ஸோ வழிநில நீளத்தை தொடர்ந்து அப்படி அதிகரிக்க உயர்ந்த ஒலி கேட்கிற நிலையை பெற்றோம்னா அதுதான் எங்களுக்கு அடிப்படை அதிர்வுக்குரிய பரிநீளமா இருக்க போகுது. கேள்வி, ஒரு தரப்பட்ட இசைக்கவையின் மீடுரன் எஃப்இற்கு முதலாம் அதிர்வு வாய்க்கும் இரண்டாம் அதிர்வு வாய்க்கும் மொத்த பரிநீளங்களை அளக்க வேண்டி உள்ளது. ஸோ இங்க முதலாவது கேள்வி இரண்டாவும் முதலாம் அதிர்வாய்க்கு ஒத்த பரிநீளம் L1 L1க்குரிய கோவையை அலைநீளம் லம்டா கமல் குழாயின் முனைவு திருத்தம் இ ஆகியவற்றின் சார்பில் தருக. இங்க வந்து ஒரு முனை மூடிய குழாயில வந்து முதலாம் அதிர்வுல வந்து அந்த லம்டா பை 4 தான் அலைநீளமா இருக்க போகுது. அந்த லம்டா பை 4 வந்து குழாய் நீளம் L1 plus அந்த முனை திருத்தம் ஈயா இருக்க போகுது. அப்ப லம்டா பை 4 வந்து உங்களுக்கு L1 plus ஈயா இருக்க போகுது. அப்ப L1 வந்து லம்டா 4 மைனஸ் ஈயா இருக்க போகுது. அடுத்த ரெண்டாவது கேள்வி, ரெண்டாம் அதிர்வாய்க்கு ஒத்த பரிநீளம் L2 எனின் L2க்குரிய கோவையை அலைநீளம் லம்டா கம குழாயின் முனைய திருத்தம் இ ஆகியவற்றை எழுது. ஸோ இங்க ரெண்டாம் அதிர்வு நடக்க முதல் லம்டா பை 4 இருந்தது. இப்ப ரெண்டாம் அதிரும் போது 3 லம்டா பை 4 மாறப்போகுது. ஸோ 3 லம்டா பை 4 தான் எங்களுக்கு L2 plus E. அப்ப L2 எங்களுக்கு 3 லம்டா 4 மைனஸ் ஈயா இருக்க போகுது.
அடுத்த மூன்றாவது கேள்வி, இதிலிருந்து L2 minus L1க்கான ஒரு கோவையை லம்டால எழுது. இங்க L1 தெரியும், L2 தெரியும். அப்ப L2ல இருந்து L1 கழிச்ச மண்டை இங்க முனை திருத்த மீ ரெண்டு சைட்டும் வெட்டுப்பட்டுரும். ஸோ இங்க 3 லம்டா 4ல இருந்து லம்டா 4 கழிச்ச மண்டை எங்களுக்கு விட வந்து லம்டா பை 2 இருக்க போகுது. அப்ப L2 minus L1 வந்து லம்டா பை 2. அடுத்தது L2 minus L1 பெறுவதன் அனுகூலம் சான்று கேட்டுக்கு. இங்க L2 minus L1 பெறுறதால எங்களுக்கு ஒரு கோவையில பார்த்தோம்னா முனை திருத்த மீயை தான் காணிடும். ஸோ இங்க வந்து நாங்க வந்து முனை திருத்தத்தை வந்து அது இந்த கணிதத்துல வந்து முனை திருத்தத்தை நீக்கிக் கொள்றோம். நாங்கள் இப்போ அஞ்சாவது கேள்விக்கு வருவோம். மேலே E3 எழுதப்பட்ட கோவையில் Vஐயும் Fஐயும் பிரதியிட்டு ஒரு நேர்கோட்டு வரைவை பெறுவதற்கு அதனை மீள ஒழுங்குபடுத்துறோம்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த BM FM பிரயோகம்னா மேலே பெற்ற கோவையினால் L2 minus L1 வந்து எங்களுக்கு லம்டா பை 2ன்னு சொல்லியிருக்கு. ஆனால் லம்டா வந்து B over F தெரியும். ஸோ லம்டாக்கு பதிலாக B over F பிரயோகிட்டோம்னா எங்களுக்கு L2 minus L1 வந்து B over 2F இருக்க போகுது. ஸோ அதை வந்து நேர்கோட்டு வரைவை பெறுற மாதிரி ஒழுங்குபடுத்த சொல்லியிருக்கு. இங்க நேர்கோட்டு வரைவை பெறணும்னா Y சமன் ஏதோ இங்கே ஒரு சைட் வையும் ஒரு சைடு எக்ஸும் இருக்கணும், MX plus இல்லாட்டி MX அந்த வடிவத்தை கொண்டு வரணும். இங்க வந்து எஃப் தான் நாங்கள் மாற்ற போறோம். ஸோ எஃப் வந்து ஒரு சாரா மாதிரி, ஸோ அது ஒரு சைட் இருக்கு. அண்ட் நாங்கள் எஃப் மாற்ற மாற்ற அதுக்கேற்ற மாதிரி L2 minus L மாறப்போ சாரா மாதிரி இன்னொரு சைட் இருக்கு. அப்போ இது ஏற்கனவே ஒரு நேர்கோட்டு வடிவத்திலான் இருக்கு. அந்த வடிவம் வந்து Y சமன் MX இருக்க போது இங்கே எம் மாதிரி B by 2 இருக்கு. இப்போ அடுத்த எஃப் கேள்விக்கு வந்தோம்னா கீழே காட்டப்பட்டுள்ள நெய்யரியில் 1 upon F எதிரே L2 minus L1 வரைவு தரப்பட்டுள்ளது. வரைவை பயன்படுத்தி வளியில் ஒளியின் கதி VI metre செகண்ட்ல கணிக்க. ஸோ இங்க மீட்டர் செகண்ட்ல கணிக்க சொல்லியிருக்கு. இங்க வரைவை பார்த்தோம்னா இங்க வரையில வந்து எக்ஸ் YH L2 minus L1 இருக்கு சமன்பாடு சொன்ன மாதிரியே. அண்ட் இங்க XH வந்து 1 upon F இருக்கு. ஸோ படித்திறன் தான் B by 2 இருக்க போகுது. ஸோ வளியின் ஒளியின் கதி கேட்டிருக்கபடியால நாங்கள் படித்திறனை கண்டதான் வேகத்துக்கு போடலாம். ஏன்னா படித்திறன் வந்து B சொல்லியிருக்கபடியால அந்த படித்திறனை ரெண்டு மடங்கு தான் எங்களுக்கு வேகத்தை தரப்பு. ஸோ படித்திறனை காணணும்னா எங்களுக்கு இந்த வரைவுன்ற ஒரு 2.4 கூறு எடுக்கணும். ஸோ 2.4 கூறு நான் 1.9, 32, 3.9, 65 எடுப்பேன். இதுல இருந்து நாங்க படித்திறன் போனோம்னா எங்களுக்கு படித்திறன் வந்து சமன்பாடு சொல்லுது B by 2 வந்து வரைவுல நாங்க சொல்றோம் படித்திறன் வந்து y ஆள்குறு வித்தியாசங்கள் எக்ஸ் ஆள்குறு வித்தியாசம். y ஆள்குறு 65 மைனஸ் 32 65 ஒத்த எக்ஸ் ஆள்குறு 3.9 மைனஸ் 32 ஒத்த எக்ஸ் ஆள்குறு 1.9 அதை கழிச்சோம்னா ஓகே. ஆனா இங்க வந்து எங்களுக்கு வேகம் வந்து மீட்டர்ஸுக்கு மைனஸ்ல கேட்டிருக்கக்கூடிய சென்டிமீட்டர்ல இருக்கிறது நாங்க மீட்டருக்கு மாத்தணும். ஸோ 10 2 போட போறோம். அண்ட் எங்களுக்கு 1 upon F வந்து 10 3 சொல்லியிருக்கீங்கல்ல, அந்த அளவுல அளக்கக்கூடிய நாங்க 10 3 போடுறோம். ஸோ இதுல இருந்து நாங்க வேகத்தை கம்னா வேகம் எங்களுக்கு 330 மீட்டர்ஸுக்கு -1 இருக்க போகுது. அடுத்தது மேலே AL குறிப்பிட்ட அளவீட்டு உபகரணத்துக்கு பதிலாக பரிவு நீளங்களை செம்மையாக துணிவதற்கு ஒரு மாற்று முறையை தெரிவிக்க. ஸோ மேல வந்து நாங்க பரிநீளத்தை காண்றதுக்கு ஒரு முறையை காண்டிருக்கோம். ஆனா இங்க வந்து வேற முறையை சொல்லிட்டு இருக்கு. இப்ப நாங்க வந்து அங்க மீட்டர் கோலை வச்சுதான் நாங்க பரிநீளத்தை கண்டோம். இப்ப வந்து அந்த பரிவுக்குள்ளாயே அளவிடப்பட்ட ஒரு கோல் மாதிரி இருந்துச்சுன்னா நாங்க அதுல வச்சு நேரடியா அந்த பரிநீளத்தை இன்னும் ஈஸியா அளந்து கொள்ளலாம். அடுத்தது வளியில் ஒளியின் கதியை எடுத்துரைக்கும் போது தரப்பட வேண்டிய அத்தியாவசிய பரிமாணம் என்று கேட்டு வழி வந்து வளியின் ஒளியின் கதி வந்து ஒவ்வொரு எல்லா நேரமும் ஒரே பெருமானத்தோட இருக்காது. ஏன்னா டெம்பரேச்சர் மாற மாற அது மாறிக்கொண்டு இருக்க போகுது. இப்ப எங்களுக்கு வந்து கண்ட வளியின் ஒளி வந்து இன்னும் அரை வெப்பநிலைன்னு சொல்லியிருந்தா இன்னும் பொருத்தமா இருக்கும். ஸோ எனக்கு தரப்பட வேண்டிய இன்னொரு பரிமாணம் வந்து வெப்பநிலையா இருக்க போது அது அரை வெப்பநிலை இல்லாட்டி வளியின் வெப்பநிலை இல்லாட்டி அந்த அந்த லேப் வெப்பநிலை ஏதோ பொருத்தமான ஒரு வெப்பநிலை சொன்ன மாட்டா சரி.
இல்ல நாலாவது கேள்விக்கு இருக்கும். ஒரு அழுத்தமணியை பயன்படுத்தி இரு கலங்களின் E1, E2 என்ற மின்னியக்கு விசைகளை ஒப்பிடுவதற்கு ஒரு மாணவன் ஒரு பரிசோதனையை திட்டமிட்டுள்ளார். அதற்காக பயன்படுத்தத்தக்க பூரணமற்ற வரிப்படம் ஒரு ஒன்றில் காட்டப்பட்டுள்ளது. சுற்றுடன் இணைக்கத்தக்க ஏனைய உருப்படிகள் புறம்பாக காட்டப்பட்டுள்ளன. ஸோ சுற்றுடன் இணைக்கத்தக்க ஏனைய உருப்படி கீழே தரப்பட்டிருக்காம். ஸோ அவை முதலாவது கேள்விக்கு வருவோம். கீழே உள்ள உருக்களில் காட்டப்பட்ட உருப்படிகளை பேரிடுவோம். ஸோ இங்க வந்து மூன்று உருக்கள் தந்திருக்கு. ஸோ அதை பேரை கேட்டுருக்கு. ஸோ ஏ வந்து இங்க எங்களுக்கு சொருவு சாவியா இருக்க போகுது. மற்றது பிஏ பார்த்தோம்னா இதை இந்த சாவியை அமர்த்தி பிடிச்சா மட்டும்தான் மின்னோடும். ஸோ அது தட்டின் சாவியா இருக்க போகுது, இல்லாட்டி தட்டட் சாவின்னு சொல்லுவோம். மற்றது சி வந்து இங்க ஒரு ஆளிய புறமும் ரெண்டு பக்கம் கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கு. இது இருவழி ஆளியா இருக்க போகுது. அடுத்து டி வந்து எங்களுக்கு இது தொடு சாவி இல்லாட்டி வழுக்கும் சாவியா இருக்க போகுது. அடுத்தது இ என்று போட்டு இங்க வோல்டேஜ் போட்டிருக்கபடியால இது மைய பூச்சிய வோல்ட் மணி, என்ன 0க்கு ரெண்டு பக்கம் ரீடிங் இருக்கு. அதே மாதிரி எஃப் பார்த்தோம்னா ஆம்பியர் ரெண்டு அளவிடா போட்டிருக்கேன், ரெண்டு பக்கம் ரீடிங் இருக்கபடியால இது மைய பூச்சிய ஆம்பியர் மணியா இருக்க போகுது. அடுத்தது பியில பி கேள்வி, ஒரு ஒன்றில் உள்ள இடைவெளி 1, இடைவெளி 2, இடைவெளி 3, இடைவெளி 4 ஆகியவற்றில் இணைக்கப்பட வேண்டிய மேலே ஏயில் தரப்பட்டுள்ள ஒவ்வொரு உருப்படிக்கும் சரியான எழுத்தை எழுதுக. ஸோ இடைவெளி 1ல வந்து சி இணைக்க போறோம். ஏன்னா இடைவெளி 1ல வந்து இருவழி ஆளி தான் இங்க யூஸ் பண்ண போறோம். அதே மாதிரி இடைவெளி 2ல வந்து எஃப் இணைக்க போறோம். ஏன்னா இடைவெளி 2ல வந்து ஒரு மின்னோட்டத்தை அளக்கிற மாதிரி தான் அந்த சுற்றுல அந்த இடம் இருக்கிறபடியால இங்க எஃப் அதாவது மைய பூஜ்ஜிய ஆம்பியர் மணி யூஸ் பண்ண போறோம். அண்ட் இடைவெளி 3ல வந்து டி, அதாவது இங்க வந்து சமநிலையை பொறுத்து தொடர்சாவி யூஸ் பண்றபடியால அங்க வந்து டி மூன்றா இடைவெளி 3ல டிஏ யூஸ் பண்ண போறோம். இடைவெளி 4ல வந்து இங்க சொர்க்க சாவி தான் யூஸ் பண்ண போறோம். ஏன்னா தொடர்ந்து மின் ஓடிக்கொண்டு நிக்க என்ன நடக்கிற மாதிரி தான் கதை இருக்கபடியால இங்க இடைவெளி 4ல ஏஏ யூஸ் பண்ண போறோம். அடுத்தது சி கேள்வி, மின்னியக்கு விசை ஈயை தரும் களத்தின் வகையை பிரதியிட்டு ஈயின் பெருமானத்தை எழுதுக. ஸோ இங்க நாங்கள் பயன்படுத்த போற பேட்டரியின் மின்னியக்கு விசை வந்து ஒரு நியம பெருமையா இருக்கணும், மாறக்கூடாது. ஸோ அதனால வந்து ஈ அமில சேமிப்பு கலம் யூஸ் பண்ண போறோம். இல்லாட்டி நிக்கல் கட்மியம் கலம்னு சொன்னாலும் சரியா இருக்கும். ஆனால் பொதுவாக வந்து ஈ அமில சேமிப்பு கலம் தான் யூஸ் பண்றாங்க. அடுத்த டி கேள்வி, அழுத்தமானி கம்பியின் தடையுடன் ஒப்பிடும்போது மின்னியக்கு ஈயுடைய கலத்தின் அகத்தடை மிகச் சிறியதாக இருத்தல் வேண்டும். ஏன் என்று கேட்டிருக்கு. அதை வந்து களத்து குறிக்கான அழுத்த வீழ்ச்சியோட ஒப்படைக்க அந்த அழுத்தமானி குறிக்கான அழுத்த வீழ்ச்சி வந்து பெருசா இருக்கணும். இல்லாட்டி அந்த அழுத்தமானி அது கம்பி குறிக்கான அழுத்த வீழ்ச்சியோட ஒப்படைக்க களத்துக்குறிக்கான வீழ்ச்சி வந்து புறக்கணிக்கத்தக்கதா சின்னனா இருக்கும். ஸோ அதுக்காண்டி தான் அதோட ஒப்படைக்க அண்டிவிட்ட தடை வந்து சின்னனா இருக்குன்னு சொல்றேன் களத்தின் அகத்தடை. அடுத்த ஈக்களி பரிசோதனை செய்வதற்கு E1 E0, E1, E2 ஆகியன தொடர்பாக சில நிபந்தனைகளை திருப்தியாக்கல் வேண்டும். அவை யாவென்று இருக்கு. இங்க வந்து சமன்ல பெறணும்னா E1 E2 வந்து E0ஓட சின்னதா இருக்கணும். அப்ப E0 விட E1 சின்னதா இருக்கணும். அதே மாதிரி E0 விட E2 சின்னதா இருக்கணும். அடுத்து எஃப் கேள்வி, ஒரு லட்சியமற்ற வோல்ட் மானியுடன் ஒப்பிடும்போது மின்னியக்கு விசையை செம்மையாக அளப்பதற்கு ஒரு அழுத்தமானி ஒரு உகந்த உபகரணமாக கருதப்படுகிறது. இதற்குரிய காரணம் யாதென்று கேட்டிருக்கு. இப்ப லட்சியமற்ற வோல்ட் மானி வந்து களத்தின் மின்னியக்கை விட அதுக்கு குறுக்கியான அந்த முனைவிடங்கள் குறுக்கியான அழுத்த வித்தியாசத்தை நீங்க அளக்க போகுது வோல்ட் மானி. ஆனா எங்களுக்கு அழுத்தமானி வந்து சமநிலைப்படுத்தப்பட்ட நிலையில தான் அது குறுக்கியான மின்னியக்கு அளக்கிறபடியால களத்திலிருந்து மின்னோட்டத்தை பெறாம இருக்கிற நிலையில அளக்க போகுது. ஸோ அப்ப வந்து அந்த களத்தின் மின்னியக்கு நேராக தரப்போகுது எங்களுக்கு.
அழுத்தம் அடுத்த ஜிக்களி அழுத்தமணி கம்பியின் குறுக்கோடு பரப்பு ஏன் சீரா இருக்குன்னு கேட்டிருக்கு. குறுக்கோடு பரப்பு சீரா இருக்குன்னா அந்த அழுத்தமணி கம்பியின் தடை வந்து நீளத்துக்கு நேர சமனா இருக்க போகுது. ஸோ அப்போ தடைக்கு நேர ஒவ்வொரு தடைக்கு ஏற்ற மாதிரி தான் அழுத்தம் அதுக்கு விழப்போகுது. ஸோ அப்போ அலகு நீளத்துக்கு விழுற அழுத்தம் வந்து சமனா இருக்க போகுது. இல்லாட்டி அழுத்தப்படுத்திறன் மாறாம இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி பொருத்தம் ஏதாச்சும் மாற்ற சொன்னோம்னா சரி. அடுத்த H வந்து ஈவனுங்கள் E2 விகிதத்தை துணிவதற்கு பின்பற்ற வேண்டிய நடைமுறையை எழுதுக. அதாவது சமநிலை கம்மி, அதாவது ஈவனுக்கு உரிய சமநிலத்தை அளக்க போறோம். அதே மாதிரி E2க்குரிய சமநிலை ரெண்டையும் பெறுவதன் மூலம் ரெண்டுக்கு நாள் தொடர்பை நாங்கள் துணியலாம். இப்போ E1 E2 ஆகியவற்றை ஒத்த மேலே H1 எடுத்த அளவீடுகள் முறையை x1, x2 எனின் E1 E2 விகிதத்துக்குரிய கோவை எழுதுக. இங்க E1 வந்து அந்த x1 ப்ரொபோஷனா இருக்க போது, அதே மாதிரி E2 வந்து x2 ப்ரொபோஷனா இருக்க போகுது. அப்ப E1 E2 வந்து உங்களுக்கு x1 x2 இருக்க போகுது. வேறொரு மாணவன் ஒரு ரெண்டில் காட்டப்பட்டுள்ள 6 மீட்டர் நீளமுள்ள அழுத்தமணி கம்பியின் பழுத நீளத்தை மாற்றி ஒரு வரைவு முறையை பயன்படுத்தி E1 E2 வீதத்தை துணிவதற்கு திட்டமிட்டுள்ளான். இங்கு அவன் பின்பற்ற வேண்டிய பரிசோதனை முறை யாதென்று கேட்டிருக்கு. ஸோ இங்க வந்து ஒரு 6 மீட்டர் நீளமுள்ள அழுத்தமணி கம்பி வந்து யூஸ் பண்ண போறோம். ஸோ அப்போ வந்து நீளத்தை மாற்றி மாற்றி ஒவ்வொரு வரைவு முறையை பெற்று E1 E2 துணிவதற்கு நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். ஸோ நாங்கள் இங்க என்ன நடைமுறை கையாள போறோம்னா, இந்த முடிவிடம் பியில வந்து ஒரு மீட்டர் கம்பியில் இணைத்து ஒவ்வொரு முடிவிடத்துக்கும், அதாவது B1 B2 B3க்கும் தனித்தனி சமநிலத்தை அளப்பதன் மூலம் தான் இங்க அதுக்கான E1 E2 துணிவதற்கு நாங்கள் கிராஃபை வரைய போறோம். அடுத்த ரெண்டாவது கேள்வி, மேலே I1 வரையப்படத்தக்க வரைவின் படத்திறன் M ஆகவும் E1 E2 பெருமானம் அறியப்பட்டும் இருப்பின் E2க்குரிய ஒரு தொடர்புடைமை M, E1 ஆகியவற்றை எழுதுக. இங்க எங்களுக்கு வந்து E1 E2 தான் M இருக்க போகுது. அப்ப E2க்குரிய கோவை வந்து E1 over M இருக்க போகுது.